எங்கள் அம்மாவை அடித்து, 92 வயசு அம்மாவை அடித்து, என் மனைவி அடித்து, என்னை அடித்து, என் குழந்தை ஒரு வயசு 1.5 வயசு குழந்தை கழுத்தில் பெரிய கத்தியை வச்சு வெட்டிடுவேன், கையை வெட்டிடுவேன், கழுத்தை வெட்டிடுவேன், தலையை வெட்டிடுவேன்னு சொல்லி பயமுறுத்தி எங்களை வீட்டிலேருந்து கொள்ளடிச்சிட்டு போனாங்க. எந்த நடவடிக்கையும் போலீஸ் எடுக்காத பட்சத்தில் ரொம்ப ஒரு அச்சமாக இருக்குது. என்ன நடக்குமோ, எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற பயத்தில் இருக்கிறோம். மக்கள்கிட்டையும் வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த மாதிரி திருடர்களை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து போலீஸில் புகார் செஞ்சு பயப்படாமல் வந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. வீட்டில் வந்து டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வந்து கொள்ளடிச்சாங்க. எங்கள் அம்மாவை அடித்து, 92 வயசு அம்மாவை அடித்து, என் மனைவி அடித்து, என்னை அடித்து, என் குழந்தை ஒரு வயசு 1.5 வயசு குழந்தை கழுத்தில் பெரிய கத்தியை வச்சு வெட்டிடுவேன், கையை வெட்டிடுவேன், கழுத்தை வெட்டிடுவேன், தலையை வெட்டிடுவேன்னு சொல்லி பயமுறுத்தி எங்களை வீட்டிலேருந்து கொள்ளடிச்சிட்டு போனாங்க. எங்கள் வீட்டிலேருந்து காடியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்து போய் எல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு போலீஸ் வந்து ஏறக்குறைய 1வது மாதம் 10, 11ஆம் தேதி போல் அவங்கள பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவங்கள அடையாளம் கண்டு அவங்கள விசாரித்ததில் வந்து இந்த சேஃப் பாக்ஸ் எங்கே போட்டாங்க என்னன்னு அவங்களே கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. பிடிப்பட்டவங்க காமிச்சு அந்த சேஃப் பாக்ஸையும் புக்கி பூச்சம் பாலாயில் எடுத்து வந்து வச்சுருக்கிறாங்க. திருடங்க வந்து திருடு செஞ்சோன்னு ஒத்துக்கிட்டாங்க. பிற்பாடு வந்துட்டு போலீஸ் விசாரணையில் விசாரித்து கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மறுபடியும் நான் புக்கியாமாவில் ரிப்போர்ட் பண்ணி புக்கியாமாவில் திருப்பி அதை விசாரிக்க சொல்லி விசாரித்து திருப்பியும் அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. திருப்பி புக்கியாமாவில் விசாரிக்கும் பொழுது அவங்களுக்கு என்னென்ன கிடச்சிச்சின்னா, இந்த நகையை எங்கே விற்றாங்க, யார் விற்றா, யார்கிட்ட விற்றா, அந்த விற்றவங்க யார்கிட்ட விற்றாங்க, யார் உருக்குனான்ற வரைக்கும் போலீஸ் விசாரணையை முடிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இந்த காடி என் வீட்டுக்கு வந்து கொள்ளையடிக்க வர்றப்போ ஒரு மைவி காடி எடுத்து வந்தாங்க, வெள்ளை கலரு. அந்த காடி வந்து எங்கேருந்து சேவா எடுத்தாங்க, யார் சேவா எடுத்தா, யார் சேவா எடுத்து அந்த காடியை திருப்பி சேவா எடுத்த இடத்துல திருப்பி கொடுத்தான்ற விவரமும் போலீஸ் விசாரிச்சுட்டாங்க. எல்லா விசாரணையும் முடித்து போலீஸ் வந்து அவங்கள இன்னும் போலீஸ் ஜாமீனில் வந்து விடுவிச்சிட்டாங்க. எந்த ஒரு கோர்ட்லேயும் அவங்கள வந்து தண்டனை வந்து கொடுக்கல. இது எங்கள் குடும்பத்தின் நிம்மதியை வந்து ரொம்ப பாதிக்குது. அதோடு இல்லாமல் Malaysia வில் வந்து நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த சட்டம் வந்து ஏன் இப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குதா இல்லை என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே முக்கியமானலையும் சொல்லியிருந்தோம். சமீபத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னைக்கு கூட வீட்டில் அந்த வெத்தலை கொடி, கருவேப்பிலை செடியெலாம் பயங்கரமாக வெட்டி போட்டு இருந்துச்சு. போலீஸில் அதையும் புகார் செஞ்சுருக்கிறேன். எங்களுக்கு பயமாக இருக்குது, இது யாரோ வேணும்னே செஞ்ச மாதிரி இருக்குது, எங்களை பயமுறுத்திருக்கு அப்படின்னு. எந்த நடவடிக்கையும் போலீஸ் எடுக்காத பட்சத்தில் ரொம்ப ஒரு அச்சமாக இருக்குது. என்ன இது, என்ன நடக்குமோ, எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற பயத்தில் இருக்கிறோம். போலீஸும் சரி, எந்த தரப்பினராக இருந்தாலும் இதுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கட்டணும். திருடர்கள் திருடி ஒத்துக்கிட்டாங்களா அவங்களுக்கு நல்ல தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து எல்லா தரப்பினரையும் கேட்டுக்கிறேன். போலீஸ் வந்து இதுக்கு ஏன் அப்படி வந்து பின்வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
அதனால் நானும் விடாமுயற்சியாக இன்றைக்கி வந்து சுவாக்காம் வந்து புகார் செஞ்சு பதிவு செய்கிறேன். மக்கள்கிட்டையும் வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த மாதிரி திருடர்களை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து போலீஸில் புகார் செஞ்சு பயப்படாமல் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. இப்படியே நம்ம விட்டுட்டு போய்க்கிட்டு 8 மாதம் ஆகுது எங்களுக்கும். நானும் விட்டுட்டு போயிடலாம். நாளைக்கு உங்கள் வீடுக்கு பாதிக்கலாம், உங்கள் நண்பர் வீடு, உங்கள் சித்தப்பா வீடு, அக்கா வீடு, தம்பி வீடுன்னு இப்படியே பாதிச்சுக்கிட்டு போகலாம், செஞ்சுக்கிட்டே போவாங்க. தைரியம் போலீஸ் ஒன்றும் செய்ய முடியலையேன்னு. அந்த ஒரு இதுக்காக தான் நானும் இது வரைக்கும் 8 மாதமாக போராடிக்கிட்டு இருக்கேன்.
என் பேர் ஈஸ்வரி சுப்பிரமணியம், Malaysia தமிழர் முன்னேற்ற கழகத்தின் மகளிர் தலைவி. இன்னைக்கு சுவாக்காமில் வந்து ஒரு மெமரண்டம் வந்து வழங்கியிருக்கோம். இந்த மெமரண்டம் வந்து சுவாக்காமோட பெங்குருசி டத்தோ ஸ்ரீ முகமது இஷாமுடீன் யூனுஸ் அவருக்கு வந்து வழங்கியிருக்கோம். இன்றைக்கி என்ன அவங்க தரப்பில் சொன்னாங்கன்னா, ஒரு 14 நாள் முழுமையாக ஒரு விசாரணை செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. 14 நாளில் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க, முறையான ஒரு விசாரணை நடக்கும்னு நம்மளுக்கு உறுதி கொடுத்துருக்காங்க.
நம்ம புக்கியாமாலையும் மெமரண்டம் கொடுத்துருக்கோம், ஏஜிசிலையும் நம்ம மெமரண்டம் கொடுத்துருக்கோம். கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு ஃபீட்பேக் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு தருணத்தில் நாங்கள் இன்றைக்கி மனித உரிமைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்த முக்கிய காரணம் என்னென்னா, எங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. இந்த மாதிரி இந்த பூச்சோங் உத்தாமால வந்து நடக்கப்பட்ட அத்துமீறி வீடு புகுந்து கத்தி காட்டி வயதானவங்கன்னு பார்க்காம அவங்கள அடித்து, இன்றைக்கி பிள்ளைங்க கழுத்தில் கத்தியை வச்சு, இன்றைக்கி மனைவியும் கண்மனுக்கு அடித்து, இந்த மாதிரியான குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அவனுங்க இந்த திருடை செய்திருக்காங்கன்னா, 4.5 மணி நேரம் இருந்த போதும் போலீஸ் வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி கவர்ச்சாம் வேறு பண்ணாங்க. அந்த கவர்ச்சாம்லேயும் மூணு பேர்த்தில் 2 பேரை இவங்க கனால் பஸ்தியும் பண்ணிட்டாங்க. பண்ணி இவங்க திருடிய அந்த சேஃப் பாக்ஸு எந்த இடத்துல போட்டாங்களோ அந்த திருடரே நேரடியாக கொண்டு போய் அந்த பொருளை காட்டி அதையும் தெபூஸ் பண்ணி, அதே வேளையில் நகை யாருக்கிட்ட விற்று அந்த நகை விற்றவன் யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கரைக்கப்பட்டதோ அது வரைக்கும் விவரத்தை எல்லாத்தையும் எடுத்தும் இன்றைக்கி என்எஃப்எல் இருக்குன்னா இது ஒரு பெரிய அதிர்ச்சி. ஸோ இது முழுமையான ஒரு விசாரணையை நடத்தி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்கணும். அதே நேரத்தில் இவ்வளோ தைரியமாக வீடு புகுந்து செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இந்த நீதிமன்றம் அவங்களுக்கு ஒரு தக்க தண்டனையை கொடுக்கணும்னு நாங்கள் இந்த வகையில் Malaysia தமிழ் முன்னேற்றத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.